வணக்கம் திருக்கோவில்கள் தரிசனத்தில் இன்று பெருமாளின் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் நம்மாள் வாழ்வார்கள் செய்யப்பட்ட நவ திருப்பதிகளில் புதனுக்குரிய தலமாக போற்றப்படும் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ள பூமி பூமிபாலகர் பெருமாள் கோவில் திருக்கோயில்தாங்க தரிசனம் காணப்போகின்றோம் திருநெல்வேலியிலிருந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள நவ திருப்பதிகளில் முதல் திருப்பதியான ஸ்ரீ வைகுண்டத்திலிருந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் சுற்றுலவிற்குள் இந்த நவ திருப்பதிகள் அமைந்துள்ளது பெருமாளில் வணங்கி வேண்டிந்து திருக்கோவிலில் கடந்து சென்றால் கொடிமர தரிசனம் நாம் காணலாம் கொடிமரத்தை வணங்கி முகமண்டபம் மற்றும் அர்த்த மண்டபத்தை கடந்து சென்றால் கருவறையில் சைனவோல் கோலத்தில் பூமி பாலகர் என்றும் திருநாமத்தில் அகல் அருள் பாதிக்கும் பெருமாளின் திவ்ய தரிசனத்தை நாம் காணலாம் திருமாலின் திவ்ய தரிசனத்தை கண்ணார கண்டு கருவறையில் சுற்றி அமைந்துள்ள பிரகாரத்தை வலம் வந்தால் பிரகாரத்தில் அமைந்துள்ள ஜன்னலின் வழியாக பெருமாளின் திருவடி தரிசனத்தையும் நாம் காணலாம் இந்த நவ திருப்பதிகளில் தரிசனம் செய்ய விரும்புவோர் காலை ஏழு மணி அளவில் திருநெல்வேலியிலிருந்து புறப்பட்டால் மதியத்திற்குள் இந்த அனைத்து திருக்கோவில்களின் தரிசனத்தையும் காண முடியும் மேலும் காலை உணவை திருநெல்வேலியிலேயே முடித்துக்கொண்டு பூஜைப் பொருட்களையும் திருநெல்வேலியிலேயே வாங்கிச் செல்வது நல்லது ஏனென்றால் நவ திருப்பதிகளில் வைகுண்டத்தை தவிர மற்ற திருத்தலங்களில் அருகில் நல்ல உணவு விருதியோ பூஜைக்குரிய பொருட்கள் விற்கும் கடைகளோ தற்பொழுது இல்லை பண்டிகை மற்றும் விசேஷ நாட்களில் தற்காலிகமாக சில கடைகள் அமைக்கப்பட்டாலும் சாதாரண நாட்களில் இத்திருக்கோவிலில் தரிசனம் செய்ய செல்பவர்கள் திருநெல்வேலி அல்லது ஸ்ரீவைகுண்டத்தில் இருந்து பூஜை பொருட்களை வாங்கிச் செல்வது நல்லது புதன்குரிய தளமாக கருதப்படும் இந்த தளத்தின் வழிபடும் அனைவருக்கும் கல்வி மற்றும் கலைகளில் சிறந்து விளங்குபவர்கள் என்று இத்தலத்தின் பிரார்த்தனை சிறப்பாக சொல்லப்படுகிறது மேலும் இத்தலத்தை வழிபட பெருமாறின் அருளால் மன ஆரோக்கியம் மற்றும் உடல் ஆரோக்கியம் ஏற்படும் என்றும் இத்தலத்தின் சிறப்பாக சொல்லப்படுகிறது வைகுண்ட ஏகாதேசி மற்றும் புரட்டாசி சனிக்கிழமைகளில் இத்தலங்களில் விசேஷமாக கொண்டாடப்படுகிறது மின் துண்டுமுறுத்து தரிசனத்தை சந்திப்போம் நன்றி வணக்கம்